வணக்கம் நண்பா, வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. Ghilli படம் ரீ ரிலீஸ் ஆனது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஓவர்சீஸில் ரிலீஸ் ஆனது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அஜித்குமார் பர்த்டே வந்தது. அப்போ பில்லா, தீனா இந்த படங்களெல்லாம் ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சென்னை காசி தேட்டரில் தீனா படம் ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. Ghilli படத்தோடைய பேனரும் இருந்தது, தீனா படத்தோடைய பேனரும் இருந்தது. Ghilli பேனரை ஒருத்தர் கிழிச்சாரு. தீனா பேனரை எடுத்துட்டு Ghilli படத்தோடைய பேனர் மட்டும் மறுபடியும் புதுசாக வச்சிருக்காங்க. வீடியோ ஃபோட்டோஸ்னு சோசியல் மீடியாஸில் செம வைரலாக போயிட்டு இருந்தது. Ghilli படத்தோடைய பேனரை அஜித்குமார் பர்த்டே ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தது. அப்போ தீனா படம் ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ சென்னை காசி தேட்டரில் Ghilli படத்துடைய பேனரை ஒருத்தர் கிழிச்சிருக்காரு. Ghilli படத்துடைய பேனரை கிழிச்சது போட்டோஸ் வீடியோஸ் நல்லா சோசியல் மீடியாஸில் செம வைரலாக போயிட்டு இருந்தது. தீனா படம் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அஜித்குமார் பர்த்டே ஸ்பெஷலாக மே ஒன்றாம் தேதி, அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அப்போ தேட்டர்லேயே வெடி வச்சிருக்காங்க. இதை பற்றி இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஓகே தான் நண்பா சொல்ல வந்தது. Ghilli ரீ ரிலீஸ் பிளாக் பஸ்டராக போயிட்டு இருக்கு தேட்டர்ஸில். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தளபதி பற்றின எல்லா அப்டேட்ஸும் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ghilli படம் பதினோரு நாட்களில் இருபது கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இரநூத்தி அறுபத்தஞ்சுக்கு மேலே தேட்டர்ஸில் போயிட்டுருக்கு அப்படின்னு Ghilli படம் ரீ ரிலீஸ் நூறுக்கும் மேலே தேட்டர்ஸில் போகும் ஐம்பதாவது நாள் அப்படின்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. ஓகே தான் நண்பா சொல்ல வந்தது. நன்றி நண்பா.